வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 20ஆம் நாள். இன்று பூர நட்சத்திரம், சித்தயோகம், சப்தமி திதி. மகர நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். ஒவ்வொரு பதிவின் போதும் சந்திராஷ்டமத்தை பற்றி நான் குறிப்பிடுகிறேன். காரணம், ஒரு ராசி என்றால் அந்த ராசியின் உறவுகள், தாய் தந்தை, அம்மா அப்பா, கணவன் மனைவி போன்ற உறவுகள் நிச்சயமாக மகர ராசியாக இருப்பார்கள். அதனால் இந்த சந்திராஷ்டமம் இருக்கும் பொழுது அவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நிம்மதியை தக்க வைத்துக் கொள்ளலாம். இப்போ இருக்கக்கூடிய, அதாவது நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லை. யாரு கேட்டாலும் நேரம் சரியில்லைங்க, ரொம்ப கஷ்டப்படுறேங்க, ஏழரை சனிங்க மாட்டிட்டு அவசப்படுறேங்க, ஏழரை சனியில் அப்படியே எல்லாத்தையும் இழந்துட்டேங்க, கடன் வந்து அப்படியே மேலே அப்படியே ஒரு போர்வை மாதிரி கடன் வந்து போத்திக்கிச்சுங்க என்ன. அந்த கடன்லேருந்து விடுபட முடியல. சின்ன கடன் வாங்கினேன், அது அப்படியே ரொட்டேஷன் பண்ண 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 அது அதிகமாகிடுச்சு. இப்படி இந்த நேரத்தெல்லாம் எப்படி சரியாக்குவது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், ராசியில் ராகு அமர்ந்து உள்ளார். 7ஆம் இடத்தில் பாம்பு. கும்ப ராசிக்கு ஜென்மத்தில் ராகு. ராகு என்ன செய்யும்? ராகு அதாவது உங்கள் வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துட்டா, பாம்பு என்றால் படையே நடுங்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நேயர்கள் ஆணாக இருந்தால், அதாவது கணவனாக இருந்தால் மனைவி ஸ்தானத்தில் கேது என்ற பாம்பு, மனைவி என்றால் கணவன் ஸ்தானத்தில் கேது என்ற பாம்பு அமர்ந்து உள்ளது. தான் செய்யும் தொழில், வியாபாரம், தொழில், அரசாங்க வேலை, அந்த இடத்தில் பாம்பு வந்து அமர்ந்து உள்ளது. கவனமாக இருக்க வேண்டும். எல்லோரிடமும் மிக பேசுவதில் மிக கவனம் கொண்டு நாம் பேசும் பேச்சு அடுத்தவர்களுக்கு காயப்படுத்தக்கூடாது. அவர்களுக்கு மனசு வலிச்சா அது அந்த மனசு வலிக்கும் பொழுது அவர்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தை நமது மனசை வலிக்கச் செய்யும் என்று யோசித்து நல்ல வார்த்தைகளை பேசி பழகி கொண்டால் பிரச்சனைகள் வராது. ராகு ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் குரு பார்வை மிக மிக நல்லது. குரு 5ஆம் இடத்திலிருந்து கொண்டு ராகுவை பார்ப்பதால் நிறைய வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் மாணவ மாணவிகளுக்கு இது நல்ல நேரமாக இருக்கும். உங்களுக்கு வெற்றி உண்டாகும்.
அல்லது தொழில் செய்பவர்களுக்கு யோகம் உண்டாகும், பண மழை உண்டாகும். எப்பயுமே பார்க்காத இது வரைக்கும் 5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். இந்த ராகு என்ன செய்யும்? ராகுவின் மீது குரு பார்ப்பதால் ராகு வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்தோட சக்தியை வாலி மாதிரி உள்வாங்கிடும். அது பல மடங்காக வெளியே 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 கொடுக்கும். இப்போது ஏற்கனவே ராகுவோட சக்தி ராசியின் மீது இருந்து கொண்டிருந்தாலும் குருவின் பார்வை அவர் மீது விழுவதால் இயற்கை சுபர் தனகாரகன் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து தனஸ்தானாதிபதி. பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் தனகாரகன் குரு பகவான். உங்கள் ராசிக்கு அவர் தனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுவென்றால் குரு பகவான். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதவிகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் உயர் பதவிகளை கொடுக்கும், சம்பள உயர்வை கொடுக்கும். இந்த நேரம் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், நல்ல நேரம். அடுத்து 11ஆம் இடம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தின் மீது தாய் தந்தையர் மூலம் உள்ள சொத்துக்கள், ஏதாவது பூர்வீக சொத்து ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது இருந்தால் அது வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தில் சுக்கிரன், 2இல் சனி, குடும்பஸ்தானத்தில் சனி, குடும்பஸ்தானத்தில் சனி. அதாவது ஜென்ம சனியை விட இப்போ வந்து மாறி தனஸ்தானம் குடும்பம் ஸ்தானத்தில் சனி வந்திருக்காரு. அதனால சனி இருக்கும் பொழுது அந்த இடத்தை சுத்தப்படுத்துவார். மெல்ல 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 சில கஷ்டங்களை நீக்குவார். சில பேர்கள் தவறான பாதையில் செல்பவர்களுக்கு மெல்ல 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 கஷ்டங்களை கொடுப்பார். அதனால சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சனி தோஷத்தை நீங்கள் நீக்கிக் கொள்ளலாம். 3இல் சுக்கிரன், 4ஆம் இடத்தில் புதன் சூரியன், 5இல் குரு, 6இல் செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். 7ஆம் இடத்தில் கேதுவோடு பாம்பு அமர்ந்து சந்திரன் அமர்ந்து உள்ளார். பாம்பு கிரகத்தோடு சந்திரன். பிள்ளையாரை வழிபடுவது இந்த நேரம் தோஷங்கள் நீங்கும். மனைவி ஸ்தானத்தில், அதாவது எப்படியெல்லாம் நம்ம இருந்தால், எப்படியெல்லாம் நம்ம வந்து நம்மளை வந்து நம்ம அடக்கம் ஒடுக்கமாக சில சிக்கலில் சிக்காமல் இருந்தால் நிம்மதியை தக்க வைத்துக் கொள்ளலாம். நேரத்தை எப்படி சரி செய்வது? மனைவியுடன் நல்ல வார்த்தைகளை பேசுவது, அவர்களுக்கு பிடித்த, அவங்களுக்கு புடவை பிடிக்குமா புடவை வாங்கி கொடுங்க, நகை பிடிக்குமா நகை வாங்கி கொடுங்க, நாங்களே கஷ்டப்படுறோம், எங்களுக்கு புடவை வாங்கி கொடுக்குற நிலைமையாக இருக்குது, எனக்கு சம்பளம் குறைவு, அதிலே குடும்பத்துக்கு வாடகை கட்டுறதுலேயே சரியாக இருக்குது, நகை எப்படி வாங்கி தர முடியும் அப்படின்னா உண்மையான அவர்கள் மீது அன்பு காட்டுங்கள். இது மனைவியாக இருந்தாலும் கணவன் மீது உண்மையாக அன்பு காட்டுங்கள். எரிச்சலை காட்டாதீர்கள். எரிச்சலை காட்டினீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி கெட்டுடும். அப்போது உங்கள் நேரத்தை நீங்கள் தான் சரி செய்ய முடியும்.
கணவன் மனைவியிடம் உள்ள அன்பு வந்து பரஸ்பரமான ஒரு அன்பு. அது இந்த கணவன் மனைவி ஒரு குடும்பம், 2 பிள்ளைங்க 3 பிள்ளைங்க, அப்பா அம்மா கணவன் மனைவியாக இருந்தால் அவர்களுக்கு நேரம் சரியில்லைன்னும் பொழுது அந்த குடும்பத்தில் பிள்ளைகள் ஒற்றுமையாக இருந்தால், கணவன் மனைவி அப்பா அம்மா ஒற்றுமையாக இருந்தால் எத்தகைய கிரகதோஷங்களையும் நாம் எதிர்கொள்ள முடியும். அந்த கிரகதோஷங்களிலிருந்து நம்மை நாம் எப்படி விடுவித்துக் கொள்ள வேண்டிய சக்தி உங்களுக்கு அந்த 4 பேரும் கொடுப்பாங்க. 4 பேர் சேர்ந்தா அதான் ஒரு பக்கம் சத்தம் வராது, 4 பேர் சேர்ந்து தட்டினா ரெண்டு கையில் தட்டினா சத்தம் வரும். அதுபோல் கணவன் மனைவி ஒத்துமையாக இருந்தால் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தடுத்து விடலாம். அடுத்து இந்த நேரம் சரியில்லை, கடன் வந்துடுச்சு. கடன் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமான பரவக்கூடிய ஒரு வைரஸ் நோய், யமனுக்கு சமமான அந்த கடன். தயவு செய்து ஒரு கடன் வாங்கும்போதே இந்த கடன் நம்மால் கொடுக்க முடியுமா, திருப்பி கொடுக்க முடியுமா, நமக்கு இதை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கா, அதெல்லாம் யோசித்து இந்த கடன் நம்ம கொடுக்க முடியலன்னா நமக்கு எத்தகைய அவமானங்கள் நம்மை வந்து சேரும், யார் யார் மூலிமா நமக்கு வந்து சில துன்பங்கள் வரும் என்பதை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து அந்த கடன் ஒரு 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 அமௌண்ட்டு வாங்குறீங்கன்னா அந்த அமௌண்ட்டை வாங்கும்போது அந்த அமௌண்ட்டு பாதி அமௌண்ட்டு செலவாகும் போதே உங்களுக்கு அடுத்து உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். ஐயோ நமக்கு வருமானம் வரலையே, இந்த கடன் கட்டுற டேட் வந்துருச்சு, இது எப்படி கொடுக்க முடியும்ட்டு முடிஞ்சால் அப்பயே வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகைகளை விற்று கடனை கொடுத்துருங்க. அப்போது நீங்கள் நிம்மதியாக அடைவீங்க, நல்லது நடக்கும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா ராகு கேது கால சர்ப தோஷத்திற்குள் எல்லா ராசி, அதாவது எல்லா ராசிகளும் இருக்குது. அதில் கும்பராசி ராசியில் பாம்பு 2 பக்கம் லாக் ஆகிருக்கு. அந்த 2 பக்கம் லாக் ஆகுறதுல ஒரு லாக்கை வந்து குரு பகவான் ஓப்பன் பண்ணிட்டார். நல்லா இருக்கு நேரம். குரு பார்வை யோகமாக உள்ளது உங்களுக்கு. ஏழரை சனியில் நீங்கள் படக்கூடிய கெட்டது, கடன், நோய், சண்டை சச்சரவு அதையெல்லாம் தீர்க்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமான், ஆலங்குடி போன்ற குரு ஸ்தலங்களுக்கு சென்று அந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக சனி தோஷம் குறையும், நன்மைகள் உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு இப்பொழுது நீங்கள் ஐங்கிரிவர் பெருமாளை வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் உண்டாகும். அடுத்து அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். அவிட்டம் செவ்வாய், ராகு, ராகு குரு தசை. புரட்டாதி நட்சத்திரம்னாலே குரு தசை தான்.
அவிட்ட நட்சத்திரத்தை நீங்கள் சந்திச்சிங்கன்னா குரு தசை ஒரு 25 வயசு மேலே அது நடக்கும். அது நிறைய நன்மைகளை கொடுக்கும். அதுக்கப்புறமா வரக்கூடிய சனி தசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விரயஸ்தானாதிபதி திசை, ராசிக்கு அதிபதி திசை, விரயஸ்தானாதிபதி திசை. சனி தசை வந்து பல நிம்மதிகளை கெடுத்துவிடும் பல பேர்களுக்கு. உங்கள் சுயஜாதகத்தில் சனி நின்ற இடம் யோகமான பாவமாக இருந்தால் அது நன்மையை செய்யும். அதே சனி யோகமாக நின்று சுபகிரக பார்வை பார்த்தால் அல்லது சுபகிரகத்தோடு இணைந்திருந்தால் அது நன்மையை செய்யும். அது தனிப்பட்ட ஒருவர் ஜாதகத்தின் மூலமாகத்தான் அதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இது பொது பலன்கள் மட்டுமே. இது நான் சொல்கிற இது எல்லாமே உங்கள் ஒருத்தருக்கு மட்டும் சரியாக இருக்கும்னு சொல்லி இருக்க முடியாது. ஏன்னா வந்து அவரவர் ஜாதகத்தில் லக்னங்கள் வேறு. 12 லக்னம் வரும். மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், விருச்சக லக்னம், தனுசு லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம், இத்தனை லக்னங்கள் வரும். அந்த லக்னங்களுக்கு ஏற்றாற் போல தான் உங்களுடைய கட்டங்கள், ஜோதிட கட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் உங்கள் வாழ்க்கை நடக்கும். சனி தசையாக இருந்தால் பொலிச்சனூர், குச்சனூர், திருநள்ளாறு அல்லது சென்னையில் நீங்கள் இருந்தால் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயிலில் சனீஸ்வர பகவான் தனிமையில் தனியாக இருக்கிறாரு. ஒற்றை சனீஸ்வர பகவானை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும். டி நகரில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் மாம்பலத்தில் வட திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில், அது ஒரு சின்ன கோயில் தான். ஏறக்குறைய ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்பு தான் அதை கட்டியிருக்காங்க. அங்கே கோயிலே முன்னாடி போட்டிருப்பாங்க, திருநள்ளாறு செல்ல இயலாதவர்கள் இந்த கோயிலில் நீங்கள் பரிகாரம் செய்தால், அபிஷேகம், சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் செய்தால் சனி தோஷங்கள் மட்டும் இல்லாமல் பூர்வ ஜென்ம கர்மாக்கள் விலகும். கர்ம வினைக்கு அதிபதி சனீஸ்வர பகவான். அந்த கர்மாக்களை போக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அங்கே இருக்கார். அவருக்கு சனிக்கிழமைன்னா தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக நல்லது நடக்கும். கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அதாவது செய்யும் தொழிலே தெய்வம். நீங்கள் நேரம் சரியில்லை நேரம் சரியில்லை புலம்புறதை விட நான் வந்து இந்த பகுதியில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்கள் ஆகியுள்ளது. 17 வயசில் வந்த 40 வருஷம் ஆகுது இங்கே வந்து. இந்த 40 வருஷமாக நிறைய அனுபவங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் வந்து அதை முழுசாக கற்றுக்கணுன்னா ஒரு மனிதனால் முடியாது. 7 தலைமுறை 7 பிறவி எடுக்க வேண்டும் ஒரு மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால். இந்த நேரத்தில் நான் நிறைய பேரை சந்திச்சிருக்கேன். எல்லாரும் சந்திச்சிருப்பாங்க, நீங்களும் சந்திச்சிருப்பீங்க. காய்கறி எங்கள் வீட்டு கீழே காய்கறி விற்கிறாங்க. நானும் இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படியே மாடி மேலே நின்னா பார்ப்போம். மார்க்கெட் ரோடு பார்க்கும் பொழுது எல்லா காய்கறிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து நம்ம பார்க்குறோம் காய்கறிக்காரன் வெயிலில் கஷ்டப்படுறாங்க.
விற்கிறாங்கன்ட்டு. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா நிறைய லாபம், அவங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் உண்டு. அந்த வருமானத்தை சேமித்து வீடு வாங்கி சந்தோஷமாக இருக்கவங்களையும் நான் பார்த்துருக்கேன். அந்த வருமானத்தை தவறாக பயன்படுத்தி குடிச்சு கிடிச்சு வீணாக போய் கஷ்டப்பட்டு அடுத்த நாளுக்கு காசு தண்டல் வாங்கிக்கிட்டு அது அந்த தண்டல் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறவங்களும் பார்க்குறாங்க. எல்லா தொழிலிலும் ஒருவர், ஒரு மனிதர், ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வெற்றி பெறலாம். அதே போல் இந்த பகுதியில் சுக்கு காப்பி எடுத்துன்னு ஒரு வண்டியில் வருவார். அவர் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா வரலை, ஒரு 2-3 வருஷமாக வரல. அவருடைய மகனுக்கு பத்திரிக்கை வைக்க வந்தார். அப்போ விசாரிக்கும் பொழுது, அண்ணே நான் வந்து வீடு கட்டிட்டேன், திருவொற்றியூரில் வீடு கட்டிட்டேன். இது உண்மையான பதிவு. நான் வந்து சொல்லும் ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு கட்டுக்கதையாவோ இல்லை வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. வாழ்க்கையில் எல்லா தொழிலிலும் ஒருவர் வெற்றி பெறலாம், சொந்த வீடு வாங்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். டீ கடையில் வந்து எனக்கு தெரிஞ்சு காசின்ற ஒரு தம்பி, நான் பேசுகிற வீடியோ அவரோட பார்க்கலாம். காசின்ற தம்பி வந்து என் கடைக்கு 3வது ஓடு வீடு இருந்தது. அந்த ஓட்டு வீடு நிழலில் வந்து டீ வித்துன்னு இருப்பார். அதுக்கப்புறமா அங்கேயே நிற்கும் போது அந்த வீட்டுக்காரர் வந்து அவர்கிட்ட வாடகை நிறைய வியாபாரம் பண்ணி டீன்னா இந்த பஜாரில் எல்லாருக்கும் டீ கொடுப்பாரு. இன்றைக்கி வந்து அதுக்கப்புறமா ஒரு சின்ன ஒரு தள்ளு வண்டி மாதிரி போட்டு அவர் இப்போ எடுத்துட்டார் கடையை. அவரும் 2-3 வீடு வாங்கியிருக்காரு. எல்லா தொழிலிலும் வருமானம் உண்டு. கடன் வாங்காமல் இருந்தால் வாழ்க்கையில் நிம்மதியும் உண்டு. சில கோர்ட்டு கேஸு சொத்து தகராறுகளுக்கு வந்து நீங்களே பேசி முடிச்சிங்க, நீங்களே பேசி முடிச்சிங்க. ஏன்னா கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே வீணாக போயிடும். அது மட்டும் இல்லை, நம்ம எந்த பணத்துக்காக எந்த சொத்துக்காக நீங்கள் செலவு பண்ணி அந்த ஜெயிக்க வேணும் பார்க்குறீங்களோ அதை விட பல மடங்கு செலவாயிட்டு அது மட்டும் இல்லாமல் நிம்மதி கெடுத்துவிடும். வீட்டில் மனைவி கிட்ட கணவன்கிட்ட ஒழுங்காக இருந்தோம்னா, ஒழுங்காக நம்ம பேசி அழகாக பேசி அவங்கள காயப்படுத்தாமல் இருந்தால் வீட்டில் நிம்மதி கிடைக்கும். படிக்க நமக்கு பிறந்த பிள்ளைகள்கிட்ட நண்பர் போல் பழகி அவர்களோடும் சந்தோஷமாக அப்படியே ஜாலியாக டிவி பார்த்துக்கிட்டு தோள் மேலே தோள் கை போட்டுக்கிட்டு என்ன படிக்கிற ஏது படிக்கிற, நம்ம குடும்பம் எப்படி இருக்குது, நம்ம குடும்பம் வந்து மேலே வரணும், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறேன், நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன், உன்னை வந்து கண்டிஷனில் போட மாட்டேன், நீ சுதந்திரமாக இரு, நீ லிபரலாக இரு, நீ நல்லா இரு, ஆனால் நம்முடைய எதிர்காலம் உன் கையில் இருக்கிறது மட்டும் மனசில் வச்சுக்க இப்படின்னு ஒரு தாய் தந்தை தன் பிள்ளைகளிடம் அன்புடன் அரவணைப்புடன் பேசினால் வாழ்க்கையில் வெற்றி வரும். எனக்கு நிறைய தாய் தந்தையர் வந்து என்கிட்ட வந்து அவங்களுடைய குறைகளை சொல்கிறாங்க. என் பையனுக்கு 36 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை, அவன் தனியாக இருக்கான், நான் பெரிய ஆஃபீஸரு, என்னுடைய பையனும் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் மேனேஜராக இருக்கான், என் பேச்சை கேட்க மாட்றான், பையன் ஏன் பிரிஞ்சு போகணும்? அப்போது உங்கள் தொல்லை தாங்க முடியாமல் தான் அவங்க பிரிஞ்சு போயிருக்காங்க. அதே போல் இன்றைக்கி காலையில் ஒரு சிஸ்டரிடம் பேசியிருந்தோம். என் பையன் 12 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, இப்போ ஒரு வருஷம் ஆகி, ஒரு வருஷம் ஆகுது தனியாக போய்.
நான் ஒவ்வொன்றா பேசி நான் ஒவ்வொரு கேள்வியாக கேட்டேன். இந்த நீங்கள் மாட்டு பொண்ணுகிட்ட சண்டை போட்டு மருமகள்கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, நீங்கள் அதிகாரப்படுத்திருப்பீங்க, அதனால தனியாக விட்டு போயிட்டாங்க. ஒரு தாய் ஒரு மகளை, ஒரு தாயை விட்டு தந்தையை விட்டு மகன் மருமகள் ஏன் தனியாக போகிறாங்க? மகளும் மகனும் தனியாக விட்டுட்டு ஃபோன் கூட பண்ணால் எடுக்க மாட்டுறாங்க. தயவு செய்து நீங்கள் கட்டாயப்படுத்தி பிள்ளைகளை உங்கள் வழிக்கு கொண்டு வந்து விடலாம் என்று நினைக்காதீர்கள். ஆனால் அன்பால் நீங்கள் எதையும் சாதிக்கலாம். அதே போல் தயவு செஞ்சு எத்தனையோ வியர்வைகளை சிந்தி அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வளர்க்குறாங்க. எங்கெங்கேயோ கடன் வாங்கி படிக்க வைக்கிறாங்க. இன்றைக்கி ஸ்கூல் படிக்க வைக்கிறதுக்கு எத்தனை லட்சங்கள், காலேஜ் படிக்க வைக்கிறதுக்கு எத்தனையோ பல லட்சங்கள், அதெல்லாம் அவங்க கடன் வாங்கி கடன் வாங்கி தன்னை வருத்தி கொண்டு உங்களை படிக்க வைக்கிறார்கள். தயவு செய்து தாய் தந்தையரை மறந்து விடாதீர்கள். என்னுடைய லெட்டர் பேரில் வந்து தாய் தந்தையரை மதியாதவன் இருந்தும் இல்லாதவனாவான், நடமாடும் நிஜ தெய்வம் சொல்லி நான் 40 வருஷம் போட்டு வச்சுருக்கேன். அதனால் அப்பா அம்மாவை தயவு செஞ்சு நீங்கள் சாமி கூட கும்பிடலாட பரவாயில்ல, அப்பா அம்மாவை கும்பிடுங்க, நல்லதே அடக்கம். கும்பராசிக்காரர்கள் ரொம்ப நேர்மையானவர்கள். கொஞ்சம் பிடிவாதம் உங்களுக்கு இருக்கும், அதை குறைச்சிக்கங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான். அடுத்து சனி மகா திசைக்கு பிறகு புதன் திசை உங்களுக்கு நடந்திருந்ததுன்னா மகாவிஷ்ணு பெருமாளுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் வயதில் மூத்தவர்கள் 50 60 50 வயசுல 50 வயசை நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா உடம்பு ஆரோக்கியத்தை கரெக்டாக ரொம்ப கவனமாக இருங்க. இருக்கிற சொத்துக்களை பிள்ளைகள் மேலே எழுதிட்டு அனாதையாக தனிமரமாக நிற்காதீங்க. நான் எத்தனையோ பேர்ல நான் சந்திச்சிட்டேன். உங்கள் பேர்லேயே எல்லாமே இருக்கட்டும், உங்களுக்கு பிறகு தானாக உங்கள் பிள்ளைகளுக்கு தான் போகும். அதை மட்டும் சரியாக திருத்தி எழுதி வச்சிருங்க. எந்த வயதிலும் எனக்கு ரெஸ்ட் இருக்குது, நான் ரொம்ப வருஷம் உழைச்சிட்டேன், 30 வருஷம் உழைச்சிட்டேன், 40 வருஷம் உழைச்சிட்டேன், ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லி நீங்கள் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்குள்ள நோய் வந்து ரெஸ்ட் எடுக்கும், நோய் போகாது வெளியே விட்டு. வாக்கிங் போங்க, வேலையை உங்கள் வேலையை செய்யுங்க. நீங்கள் அரசு அதிகாரிகளாக இருந்து நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, 60 வயசுக்கு மேலே உங்கள் சம்பளத்துக்கு ரெண்டாவது நீங்கள் ஒரு 1 லட்சம் சம்பளம் வாங்கினா ஒரு 30,000 ரூபாய்க்கு வெளியே வேலை கிடைக்கும். அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்யுங்க. நிம்மதி உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். கும்பராசி ஏழரை சனி கிட்டத்தட்ட ஒரு 9-10 வருடங்களுக்கு மேலாக நான் பார்த்த கும்பராசிக்காரெல்லாம் கஷ்டமே பட்டு இருக்காங்க. இப்போ குருவோட பார்வை உங்கள் ராசி மேலே படுவதால் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். அடுத்து நிலம் வீடு விற்க முயற்சி செய்பவர்களுக்கு நிலம் வீடு விற்று அது மூலமாக கடன் அடைஞ்சு உங்கள் வாழ்க்கை நிம்மதியை கிடைக்கும். நீங்கள் எந்த துறையில், சினிமா துறையில் அல்லது டிரைவராக இருந்தாலும் அல்லது நீங்கள் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும், ஒரு போலீஸாக இருந்தாலும், மிலிட்ரியாக இருந்தால், யாராக இருந்தாலும் இப்போ ப்ரொமோஷன் எல்லாமே வரும், சேலரி இன்க்ரிமெண்ட் வரும். உங்கள் முயற்சிகளை செய்து தொடர்ச்சியாக செய்து வழிபடுங்கள். கடவுளை வழிபட்டு விட்டு உங்கள் முயற்சிகளை செய்யுங்கள். வீட்டில் நீங்கள் நிம்மதியை தக்க வைத்து கொண்டால் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். அப்போது நான் சொல்லியிருக்கேன் பாருங்க, இத்தனை பேரையும் அப்பா அம்மாவை மதிங்க, பொண்டாட்டியை மதிங்க, கணவனை மதிங்க, பிள்ளைங்கிட்ட சந்தோஷமாக இருங்க, கடனை வாங்காதீங்க. கொஞ்சம் ஒரு 4 மாதத்துக்கு அப்புறமா எப்படி இருக்கும் கடன் வாங்கினா அப்படின்றத யோசனை செய்து திட்டமிட்டு எதையும் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல முன்னேற்றங்கள் வரும். கும்பராசினர்களுக்கு இந்த குரு பயிற்சி சிறப்பாக உள்ளது. 2 பாம்புகள் இருக்குது. அந்த பாம்புகள் உங்களுக்கு கெடுதல் வராமல் செய்ய ராகு கேதுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். துர்க்கையம்மனை வழிபடுங்கள். துர்க்கையம்மனை வழிபட்டால் கெட்டது விலகும், நல்லது உங்கள் வாழ்க்கையில் நிலைச்சிருக்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதால் கணவன் மனைவி உறவில் உள்ள சிக்கல்கள் தீரும். கும்பராசி, அதாவது கோயிலுக்கு மேலே, கோயிலுக்குள்ள சாமி, சாமிக்கு மேலே கூரை, கூரைக்கு மேலே கோபுரம், கோபுரத்துக்கு மேலே கும்பம், கும்பத்துக்கு மேலே அந்த கும்பம் தான் நீங்கள் கும்பராசி. அதனால் உயர்வான எண்ணம் உள்ளவர்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் நடக்க எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.